Dindigul Muthazhagupatti செபாஸ்தியார் ஆலயத்திற்கு காணிக்கையாக கொடுத்த குழந்தையை ஏலம் விடும் வினோத திருவிழா விடிய விடிய கறி விருந்துடன் நடைபெற்றது.
7 வயசு ஆம்பளை பிள்ளை செவுத்தியாருக்கு காணிக்க.
திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ளது முத்தழகுப்பட்டி. இங்குள்ள 350 ஆண்டுகளுக்கு மேலான புனித செபஸ்தியார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் 4 நாட்கள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு விழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் வினோத நிகழ்வான ஆலயத்திற்கு காணிக்கையாக கொடுத்த குழந்தைகளை ஏலம் விடும் வைபவம் நடைபெற்றது. அதாவது குழந்தை வரம் கேட்டு வேண்டிக் கொண்டவர்கள் கோரிக்கை நிறைவேறியதும் அந்த குழந்தையை கோவிலில் ஒப்படைப்பர். பின்னர் அந்த குழந்தை தேவாலய நிர்வாகம் மூலம் ஏலம் விடப்பட்டு அதற்கான ஏலத்தொகையை ஆலயத்திற்கு செலுத்தி பெற்றோரை வாங்கிச் செல்வர்.
எனக்கு சுகப்பிரசவம் ஆகணும், நல்லபடியாக என் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே போல் எனக்கு சுகப்பிரசவம் ஆச்சு. நான் நல்லபடியாக என் குழந்தையும் பெற்றெடுத்தேன். அதுக்காக நான் நன்றி செலுத்தி இன்னைக்கு வந்து என் குழந்தைய வந்து இந்த திருவிழா திருத்தலத்தில் வந்து ஏலத்தில் விட்டு காணிக்கையை வந்து விட்டு எடுத்துட்டேன்.
இது மட்டுமின்றி வேண்டுதலுக்கு நேர்த்திக்கடனாக பக்தர்கள் காணிக்கையாக அரிசி, பருப்பு, ஆடு, கோழி, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம் போன்ற சமையல் பொருட்களை ஆலயத்திற்கு வழங்குவர். அவற்றைக் கொண்டு தடபுடல் கறி விருந்து நடத்தப்படுகிறது. மாலையில் துவங்கும் இந்த விருந்து விடிய விடிய நடைபெறும். இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்கின்றனர்.
இருந்து பாலக்காடு பக்கம் மேனாம்பாறைங்கிற இந்த ஊர்லேருந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த திருவிழாவுக்கு. இங்கே வந்து வேண்டுதல் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு நாங்கள் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி அடையிற மாதிரி எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இது வந்து இந்த வேண்டுதல் காரியங்கள்லாம் நல்ல முறைக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
வந்து 3 பிரிவாக நாங்கள் போடுவோம். ஒன்று வந்து வெளியூர்காரங்க வந்து சமபந்தி விருந்து நடைபெறும், சாயந்தரம் 6 மணிக்கு நடைபெறும். அது வந்து வெளியூர்காரங்க மட்டும் அங்கே அனுமதி, உள்ளூர்காரங்களுக்கு வந்து அங்கே அனுமதி கிடையாது. வெளியூர்காரங்களுக்கு வந்து உட்காந்து இலையிலையும் பாக்குத்தட்டுலையும் சாப்பாடு போட்டு அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துறதுக்கு நாங்கள் அவங்கள வந்து இங்கே வரவேற்கிறோம்.
இந்த விழாவை ஒட்டி முத்தழகுப்பட்டியில் உள்ள இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள், பள்ளிக்கல்லூரி மாணவ மாணவிகள் என பலரும் ஒருநாள் விடுமுறை எடுத்து பல்வேறு பணிகளில் தாங்களாகவே ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இன்றுடன் இந்த திருவிழா நிறைவு பெறுகிறது.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.